கடவுளே அனைத்துலகின் வேந்தர் நீரே, கடவுளே அனைத்துலகின் வேந்தர் நீரே, கடவுளே அனைத்துலகின் வேந்தர் நீரே, கடவுளே அனைத்துலகின் வேந்தர் நீரே. மக்களினங்களே, களிப்புடன் கை கொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்கு உரியவர், உலகனைத்தையும் ஆளும் மாவேந்தரவரே. கடவுளே அனைத்துலகின் வேந்தர் நீரே, கடவுளே அனைத்துலகின் வேந்தர் நீரே, கடவுளே அனைத்துலகின் வேந்தர் நீரே, கடவுளே அனைத்துலகின் வேந்தர் நீரே. ஏனெனில் கடவுளே அனைத்துலகின் வேந்தர், அருட்பா தொடுத்து புகழ் பாடுங்கள். கடவுள் பிறஇனத்தார் மீது ஆட்சி செய்கின்றார், அவர்தம் திரு அரியணையில் வீற்றிருக்கின்றார். மக்களினங்களின் தலைவர்கள் ஆபிரகாமின் கடவுளுடைய மக்களோடு ஒன்று கூடுவர். ஏனெனில் மண்ணுலகின் மன்னர் அனைவரும் கடவுளின் கொற்றத்திற்கு உட்பட்டவர். கடவுளே அனைத்திற்கும் மேலானவர். கடவுளே அனைத்துலகின் வேந்தர் நீரே, கடவுளே அனைத்துலகின் வேந்தர் நீரே, கடவுளே அனைத்துலகின் வேந்தர் நீரே, கடவுளே அனைத்துலகின் வேந்தர் நீரே.
இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான Madha TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிமை நிறைந்த மகிழ்ச்சி நிறைந்த காலை வணக்கமும் வாழ்த்துக்களும். அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு திருப்பாடல் என்கிற இந்த நற்செய்தி பகிர்வின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய திருப்பாடல் நற்செய்தி பகிர்விற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் நாற்பத்தி ஏழு. இந்த திருப்பாடலினுடைய தலைப்பாக நாம் வாசிப்பது, அதே சமயத்திலே பல்லவியாக நாம் வாசிக்க கேட்பது, கடவுளே அனைத்துலகின் அரசர். அரசர் என்று சொல்லுகிற பொழுது இந்த வார்த்தைக்கு பல ஆழமான அர்த்தங்கள் உண்டு. பொதுவாக அரசர் என்று நாம் சொல்லுகின்ற பொழுது இந்த உலக வரலாற்றை நாம் திரும்பி பார்க்கிற பொழுது எத்தனையோ அரசர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வேந்தர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் வரலாற்றிலே இன்றும் நிலைத்து நிற்கின்றார்களா என்று சொன்னால் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அவர்களெல்லாம் ராஜ்யத்திற்குள் பூஜ்ஜியத்தை பார்த்தவர்கள். எனவேதான் அவர்களுடைய அந்த இருப்பை நம்மால் இன்று உணர முடியாத அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது கூட என்று நாம் சொல்லலாம். பிரியமானவர்களே, ஆனால் இயேசுவை பொறுத்த மட்டிலே, நம்முடைய கடவுளை பொறுத்த மட்டிலே பூஜ்ஜியத்திற்குள் ராஜ்யத்தை ஏற்படுத்தியவர். பொதுவாக இந்த உலகத்திலே வாழ்ந்த அரசர்கள் எல்லாருமே தங்களிடத்தில் இருக்கக்கூடிய படைபலத்தை, பணபலத்தை கொண்டு அவர்கள் ஆட்சி செய்தார்கள். எனவேதான் அவர்களுடைய ஆட்சி முழுமையான ஆட்சியாக அல்லது என்றும் விளங்கக்கூடிய ஆட்சியாக இல்லாமல் போயிற்று. ஆனால் ஆண்டவர் இயேசு ஒருவர் மட்டுமே அன்பை ஆயுதமாக கொண்டு ஆட்சி செய்தார். எனவேதான் இரண்டாயிரம் ஆண்டுகளை கடந்த பின்பும் இன்றும் ஆண்டவரை கடவுளாக நாம் வணங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே நாம் பொதுவாக மக்களுடைய கருத்தை பார்க்கின்ற பொழுது எவர் ஒருவர் பணபலம் வைத்திருந்தார்களோ, படைபலம் வைத்திருந்தார்களோ, ஆள்பலம் வைத்திருந்தார்களோ அவர்களை நாம் அரசராக அதிகம் பாவிப்பது உண்டு. ஆனால் ஆண்டவர் இயேசுவை பொறுத்த மட்டிலே இவைகளெல்லாம் அவருக்கு ஒரு பொருட்டே கிடையாது. ஆனால் அரசன் என்பதற்கு அருமையான ஒரு வாழ்க்கை தத்துவத்தை, பாடத்தை தான் வாழ்ந்து நமக்கு போதித்து சென்றிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, தலைவன் என்பவன் மற்றவர்களுக்கு பணியாளனாக இருக்க வேண்டும், தொண்டனாக இருக்க வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் இயேசு தன்னுடைய வாழ்க்கையிலே செய்தார். நான் பணிவிடை ஏற்க அல்ல, மாறாக பணிவிடை புரிய வந்தேன். இதுதான் அரசர் என்கிற வார்த்தைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அர்த்தம்.
இன்னும் ஆழமாக சற்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், கொடுப்பதிலே மூன்று வகை என்று சொல்லுவார்கள். முதலாவதாக உள்ளதையெல்லாம் கொடுப்பது. அதற்கு ஒரு அருமையான உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், லூக்கா நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரத்திலே நாம் சக்கேயுவை பற்றி வாசிக்கிறோம். அந்த சக்கேயு ஆண்டவர் இயேசுவை பார்த்த பொழுது, இதோ ஆண்டவரே, என் உடைமையில் பாதியை நான் ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன் என்று தன்னிடத்தில் உள்ளதை மற்றவருக்கு கொடுப்பதாக அங்கே வாக்கு கொடுக்கின்றார். இரண்டாவதாக கொடுப்பது என்பது இருப்பதை கொடுத்தல். தன்னிடம் இருப்பதை எல்லாவற்றையும் மற்றவருக்கு கொடுப்பது. இதற்கு அருமையான உதாரணம் என்னவென்று சொன்னால், மார்க்கு நற்செய்தி பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே வரக்கூடிய அந்த ஏழை கைம்பெண் தன்னுடைய வாழ்வாதாரத்திற்கு என்று வைத்திருந்த அந்த செப்பு காசை அவள் அந்த காணிக்கை பெட்டியிலே போடுகின்றார். தன்னிடம் உள்ளது எல்லாவற்றையும் அவள் கொடுக்கின்றாள். இது இரண்டாவது வகை. மூன்றாவது வகை என்னவென்று சொன்னால், தன்னையே கொடுப்பது. தன்னிடத்தில் உள்ளதை மட்டுமல்லாமல், தன்னிடம் இருப்பதை மட்டுமல்லாமல், மாறாக தன்னையே முழுவதுமாக கொடுப்பது, அர்ப்பணிப்பது. இதைத்தான் ஆண்டவர் இயேசு செய்தார். அவர் அரசராக, தலைவராக அவர் செய்தது என்னவென்று சொன்னால், தன்னையே முழுவதுமாக நமக்கு கையளித்தார். தன்னுடைய உயிரையே நமக்காக கையளித்தார். அன்புக்குரியவர்களே, பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிற பொழுது செம்மறி ஆடானது மக்களுடைய பாவங்களுக்கு கழுவாயாக பயன்படுத்தப்பட்டது, பலியாக இடப்பட்டது. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே நம் ஆண்டவர், தலைவர், அரசர், வேந்தர் நம்முடைய பாவங்களை போக்குவதற்காக தன்னையே முழுவதுமாக கையளித்தார். இதுதான் ஆண்டவர் இயேசுவுடைய தற்கையளிப்பு. இதுதான் அரச குருத்துவத்திற்கு ஆண்டவர் இயேசு கொடுக்கின்ற ஒரு ஆழமான இறையியல் ஒரு உண்மையாக இருக்கின்றது. ஆகவே அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட அரசரை நாம் கடவுளாக கொண்டிருக்கிறோம். இதைத்தான் இந்த திருப்பாடல் வரிகள் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. எவ்வாறு கடவுள் அனைத்துலகின் அரசராக இருக்கிறாரோ, வேந்தராக இருக்கிறாரோ, தன்னுடைய அன்பின் வழியாக, தாழ்ச்சியின் வழியாக ஆண்டவர் நம் அனைவருக்கும் அரசராக வேந்தனாக இருப்பதைப் போல் அந்த தெய்வத்தை பின்பற்றுகிற நாமும் அவரைப் போல வேந்தர்களாக, அரசர்களாக, அன்பின் அடையாளங்களாக இருக்க தொடர்ந்து நாம் மன்றாடுவோம், ஜெபிப்போம். எங்கள் அன்பான வானக தந்தை இறைவா, இது வந்து அருமையான காலை வேளையிலே சுவாமி, உம்முடைய இந்த இறை வார்த்தையை சிந்தித்ததன் வழியாக, சிந்திப்பதன் வழியாக எங்களையும் அரசர்களாக வேந்தர்களாக வாழ நீர் அழைக்கிறீர்.
எவ்வாறு நீர் மற்றவர்களுக்கு பணி செய்து அன்பையும் இரக்கத்தையும் காண்பித்து ஒரு அரசன் என்பவன், ஒரு தலைவன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை உம்முடைய இறை திருமகன் வழியாக நீர் எங்களுக்கு உணர்த்தினீரோ, அதை போல இந்த கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு அழைக்கப்பட்ட நாங்கள் அனைவரும் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளில், பொறுப்புகளில் நாங்கள் அன்பையும் இரக்கத்தையும் ஆண்டவர் இயேசுவினுடைய திருமுகத்தை மற்றவருக்கு பிரதிபலிக்கிற அவருடைய பிரதிபிம்பங்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு அருள் புரியும், துணை புரியும். ஆமேன்.